பேசாமல் ரெண்டு நெஞ்சும் பேசுதே, கண் பார்வை மெல்ல தூண்டில் வீசுதே. பேசுதே பேசுதே ஆஹா, நெஞ்சமே பேசுதே ஆஹா.
பா வந்துட்டியா? டேய் வருண், உனக்காக எவ்வளவு நேரமாடா வெயிட் பண்றது? ஏன்டா கொஞ்சம் சீக்கிரமா வந்தாதான் என்ன?
அப்படியே இவரு ஃப்ரெண்டு வரணுங்கிறதுக்காக டிராபிக் இல்லாத ரோடு போட்டு வச்சிருக்காரு பாரு, அதனால உடனே சல்லு சல்லுன்னு வரதுக்கு. டேய் வர வழியில எவ்வளவு டிராபிக்னு தெரியுமா? அதோட இந்த டைம்ல எவ்வளவு பீக்கா இருக்குன்னு உனக்கே நல்லா தெரியும்லடா. பின்ன என்னடா?
டேய் சரிடா, இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமா வந்திருக்கலாம்ல மச்சான்.
அது சரி, நீ கூப்பிட்டேன்னு அறக்க பறக்க சந்து பொந்துலாம் வண்டியை ஓட்டிக்கிட்டு வந்தல்ல, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். ஆமா சின்னடா உனக்கு பிரச்சனை, எதுக்குடா எப்படி காலங்கத்திலே கால் பண்ணி முக்கியமான விஷயம் பேசணும், ஆபீஸ் போறதுக்கு முன்னாடி இங்க வந்துட்டு போன்னு சொன்னா என்னடா அப்படி முக்கியமான விஷயம்?
ஆமாண்டா, ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும், அதுக்காக தான் வர சொன்னேன். ஆனா அதுக்காக மட்டும் வர சொல்லல. டேய் வருண், உனக்கு என்னடா ஆச்சு? நானும் கொஞ்ச நாளா உன்னை வாட்ச் பண்றேன், நீ சுத்தமா ஆள் சரியே இல்ல. முன்னாடிலாம் அடிக்கடி வீட்டு பக்கம் வந்துட்டு வந்துட்டு போவேன், இப்பெல்லாம் வீட்டு பக்கம் ஆளையே காணும். பாட்டி அம்மாலாம் அடிக்கடி கேக்குறாங்கடா, ஏன் வருண் முன்ன மாதிரி வரமாட்டேங்கிறான்னு. உனக்கு என்னதான் மச்சான் பிரச்சனை?
டேய் அது அப்படிலாம் இல்லடா, எனக்கு என்னடா பிரச்சனை வந்துட போகுது? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மச்சான், அது உனக்கே நல்லா தெரியும்லடா, ஆஃபீஸ்ல பிஸியான ஸ்கெடியூல் போயிட்டு இருக்குன்னு. ஸோ ஒர்க்கு கொஞ்சம் நிறைய மச்சான், உனக்கு தெரியாததா என்ன? அதனாலதான் மச்சான், மற்றபடி ஒன்றும் இல்லை. இனிமே அடிக்கடி வரேன் சரியா?
அது சரி, சொன்ன மாதிரி வந்தா சரிதான்.
டேய் அது போதும்டா என்னை பத்தி பேசுனது. ஏண்டா என்னை பத்தி பேசுறதுக்காகயாடா இப்படி காலங்காத்திலே கால் பண்ணி வர சொன்னா? அம்மா எதுக்காகடா என்னமோ முக்கியமான விஷயம் அப்படி இப்படின்னு சொன்னா? என்ன விஷயம்?
ஆமாண்டா, முக்கியமான விஷயம் தான். எல்லாம் இந்த மாயா இருக்கால, அவளை பத்தி தான்.
வாட், மாயாவை பத்தியா? ஏண்டா அவளுக்கு என்னாச்சு?
அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிக்கிச்சு மச்சான், அதனாலதான் பைத்தியம் மாதிரியே நடந்துக்கிறான்.
டேய் ஆதி, என்னடா பேசுற? எனக்கு எதுவுமே புரியலடா. ஏண்டா நீ பேசுறத பார்த்தா எனக்கு தான் பைத்தியம் புடிச்சுக்கும் போல இருக்கு. டேய் ஒழுங்கா என்ன நடந்துச்சுங்கிறத தெளிவா சொல்லு மச்சான்.
சொல்ற மச்சான், கேளு. இதான் மச்சான் நடந்தது.
வாட்? டேய் ஆதி, என்னடா சொல்ற? மாயா உனக்கு மறுபடியும் ப்ரப்போஸ் பண்ணினாளா?
டேய் வெண்ண மொவனே, அதை தானடா இவ்வளவு நேரம் கதை கதையா சொல்லிட்டு இருந்தேன். ஆமா மச்சான், அவ ப்ரப்போஸ் பண்ணிட்டா. ப்ரப்போஸ் பண்ணினது கூட எனக்கு அவ மேல கோவம் வரல மச்சான். ஆனா அவ மித்ராவை எப்படி எல்லாம் மோசமா பேசுறான்னு தெரியுமாடா? அதான் மச்சான் அவ மேல எனக்கு அவ்வளவு கோவமா இருக்கு.
டேய் மச்சான், எனக்கு புரியுதுடா. இவன் என்னடா இப்படி மோசமா பேசியிருக்கா? இவளுக்கு என்னதாண்டா ஆச்சு?
அதான்டா மச்சான் எனக்கும் தெரியல இவளுக்கு என்னதான் ஆச்சுன்னு. டேய் இத்தனைக்கும் அவ ஆல்ரெடி என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணப்ப நான் அவகிட்ட தெளிவா சொன்னேன்டா, உன்னை நான் ஒரு நல்ல ஃப்ரெண்டா தான் பாத்திருக்கேன், மத்தபடி உன் மேல எனக்கு எதுவும் இல்லைன்னு. மறுபடியும் என்ன தனியா பீச்சுக்கு கூப்பிட்டு போயிட்டு மறுபடியும் ப்ரப்போஸ் பண்றா மச்சான். நீ இல்லாம என்னால வாழ முடியாது, அவளா உனக்கு எந்த வகையிலையும் தகுதி இல்ல அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசுறா மச்சான். எனக்கு எப்படி வந்துச்சுன்னு தெரியுமாடா கோவம்? அவளுக்கு என்னடா தெரியும் மித்துவை பத்தி? என்ன தெரியும் அவளுக்கு?
டேய் ஆதி, எனக்கு புரியுது மச்சான், கூல்டா.
எப்படி அவருன்னு கூலா இருக்க சொல்ற? அவ என்ன பத்தி என்ன வேணா பேசியிருக்கட்டும்டா. ஆனா என் மித்துவ எப்படி எல்லாம் மோசமா பேசினான்னு தெரியுமா மச்சான்? அதை தான் மச்சான் என்னால தாங்கிக்கவே முடியல. அவளுக்கு என்னடா தெரியும் அவளை பத்தி? என்ன தெரியும்? எந்த விதத்துல அவ உனக்கு தகுதி தகுதின்னு கேக்குறா. நான் அவகிட்ட எப்படிடா சொல்லுவேன் அவளை விட தகுதியான பொண்ணு எனக்கு வேற யாரும் இருக்க மாட்டாங்கன்னு?
டேய் ஆதி, எனக்கு புரியுதுடா. ஆனா மாயா இப்படி தானடா எப்பவுமே. பின்ன என்ன மச்சான், விடு மச்சான்.
டேய், அவ என்ன பத்தி என்ன பேசியிருந்தாலும் எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை மச்சான். ஆனா என் மித்துவை பத்தி பேசுறதுக்கு அவளுக்கு என்னடா ரைட்ஸ் இருக்கு?
டேய் ஆதி, கூல் கூல்டா. இப்ப இதுக்குள்ள நீ இவ்ளோ டென்ஷன் ஆகுற? சரி மச்சான், ஏதோ நடந்தது நடந்து போச்சு சரியா? அம்மா, அவகிட்ட நீ என்னடா சொன்ன?
அவகிட்ட நான் தெளிவா சொல்லிட்டேன் மச்சான், என் மனசுல என் மித்துவை தவிர வேற யாருக்குமே இடம் இல்லைன்னு. இவ எதுக்குதான் இந்த மாதிரி இப்படி வந்து பிஹேவ் பண்றானே சத்தியமா தெரியல மச்சான்.
பின்ன என்னடா ஆதி, இப்ப எதுக்குடா நீ தேவையில்லாம கோவப்பட்டுட்டு இருக்க?
டேய் மச்சான், நான் இந்த அளவுக்கு கோவப்படுறேன்னா என்ன அவ அந்த அளவுக்கு டென்ஷன் பண்ணிட்டா மச்சான்.
ஐயோ டே ஆதி, சரிடா. எப்பவுமே நீ டென்ஷனா இருந்தா வீட்டுக்கு வருவலடா. அது மாதிரி நேத்தியுமே வீட்டுக்கு வந்திருக்கலாம்லடா. அந்த டென்ஷனோடயே இவ்வளவு நேரம் நீ இருந்தியாக்கும்.
இல்ல மச்சான், ஆக்சுவலா ரொம்ப டென்ஷனா இருந்துச்சு. உன்னை பார்க்க தான் மச்சான் வரலான்னு நினைச்சேன். ஆனா வேற இடத்துக்கு போயிட்டேன் மச்சான்.
இல்ல புரியல, வேற இடத்துக்குனா?
அது வந்து மச்சான், அது
டேய் டேய் டேய், இழுக்காத இழுக்காத, எனக்கு இப்பதான் புரியுது. என்னடா மித்ரா சிஸ்டர் பார்க்க போனியாக்கும்?
ஆமா மச்சான், எப்படிடா கரெக்டா கண்டுபிடிச்ச?
ஆமாமா, இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் இஸ்ரோ சயின்டிஸ்டா இருக்கணும் பாரு. டேய் வெண்ண மொகனே, உன் முகரக்கட்டைய பார்த்தாவே தெரியுது நீங்க இல்லைன்னா எங்க போயிருப்பேன்னு. டேய் மச்சான், நீ அடங்கவே மாட்டியாடா. டேய் நீ எதுக்காகடா ஒரு ஒரு டைமும் மித்ரா சிஸ்டர் பாக்கணுங்கிறதுக்காக இப்படி ஏணி வச்சு பைப்ல ஏறிலாம் போயிட்டு இருக்க? ஏண்டா லட்சுமி ஆண்டி கிட்ட போய் சொன்னனாவே அவங்களே கதவை திறந்து ரெண்டு பேரும் போய் பேசுங்கன்னு சொல்ல போறாங்க. நீ எதுக்கு மச்சான் வீணா ஒரு ஒரு டைமும் ரிஸ்க் எடுத்து போற?
டேய் டேய், அதெல்லாம் வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் தெரியுமா? அப்படியே திக் திக் திக்குன்னு செம்ம த்ரில்லிங்கா யாராச்சும் பாத்துருவாங்களோ பாத்துருவாங்களோன்னு பயத்துல. எங்க அதெல்லாம் நீ பண்ணினா தானே. ஒரு டைம் என் கூட வா மச்சான், உனக்கே அந்த த்ரில்லிங் எப்படி இருக்குங்கிறத நான் காட்டுறேன்.
எதே நான் வரணுமா? அது சரி, யார தெரியாம ஏணியில ஏறி என் பேக்கு பஞ்சர் ஆகிறதுக்கா?
நீ சொல்றதும் ஒரு விதத்துல சரிதான் மச்சான். காலேஜ் படிக்கும் போது ஒரு 4 அடி ஏணியில ஏறி அதுல இருந்து கீழே விழுந்து உனக்கு அடிபட்டுச்சே மச்சான். தென்னை மர உச்சிலேருந்து கீழே விழுந்தவனுக்கு கூட அப்படி அடிபட்டிருக்காது மச்சான். ஆனா உனக்கு 4 அடி ஏணில இருந்து கீழே விழுந்து எப்படி அடிபட்டுச்சு? இப்ப நினைச்சா கூட ஒரே சிரிப்பா வருது மச்சான்.
டேய் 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 அடங்குடா. அது எப்படா என்ன கலாய்க்கிறதுனா மட்டும் உனக்கு அப்படியே அந்த டென்ஷன் மைண்ட் செட்லாம் போய் அப்படியே ஜாலி மைண்ட் செட் வந்துருது?
மூஞ்சி மச்சான், மூஞ்சி. உன் மூஞ்சி பார்த்தாவே டக்குனு ஜாலி மைண்ட் செட் வந்துரும் மச்சான்.
அது சரி, அறக்க பறக்க காலையிலே ஆபீஸ் கிளம்பிட்டு இருந்தவன அர்ஜென்டா வாடா வாடான்னு கால் பண்ணி கூப்பிட்டு இப்போ உட்காந்து கலாய்ச்சிட்டு இருக்க நீ. சரிடா ஆதி, இதுக்காக தான் வர சொன்னியா என்ன? சரி அப்ப நான் கிளம்பட்டுமா?
டேய் டேய் இருடா. வருண், வந்தது வந்துட்ட, எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணிட்டு போ மச்சான்.
என்னது ஹெல்ப்பா? சரிடா, என்ன ஹெல்ப்னு சொல்லி தொலை, சீக்கிரம் முடிச்சுட்டு போறேன். அங்க ஆபீஸ்ல நிறைய ஒர்க் இருக்கு மச்சான்.
அதான் என் மச்சாங்கிறது. டேய் வருண், ஒன்னும் இல்லடா. நேத்தி மாயா ஆக்சுவலா நானும் மித்துவும் பேசிட்டு இருக்கும்போது தான் வெளியில போலான்னு சொல்லி என்னை கூப்பிட்டுட்டு போனா மச்சான். மித்து வேற என்கிட்ட ரெண்டு பேரும் எதுக்கு வெளியில போனீங்க, என்ன பேசுனீங்களான்னா கேட்டாடா. நானும் அவளை உசுப்பேத்தலாமேன்னு சொல்லி மாயா எனக்கு ப்ரப்போஸ் பண்ணினான்னு சொல்லிட்டேன் மச்சான்.
டேய் சரிடா, நீ உண்மையை தானடா சொல்லியிருக்க. மாயா ஆக்சுவலா உனக்கு ப்ரொபோஸ் தானே பண்ணினா, அதோட அவகிட்டே தான் நீ தெளிவா சொல்லிட்டல உன் மனசு ஃபுல்லா மித்ரா சிஸ்டர் தான் இருக்காங்கன்னு. பின்ன என்ன மச்சான்? ஹா?
டேய் வருண், நீ சொல்றது சரிதான்டா. ஆக்சுவலா மாயா கிட்ட நான் சொல்லிட்டேன் மச்சான், என் மனசு ஃபுல்லா மித்து தான் இருக்கா, அவளை தவிர வேற எந்த பொண்ணுக்கும் இடம் இல்லைன்னு. ஆனா என் மித்து குட்டி கிட்ட தான் மச்சான் நான் மாயா கிட்ட யோசிச்சு சொல்றேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்னு சொன்னேன்.
என்னது? டேய் அது நீ என்ன பைத்தியமாடா? நீ எதுக்குடா தேவையில்லாம இப்படி எல்லாம் சொல்ற? ஹா?
டேய் வருண், இல்லடா, எனக்கு நல்லா தெரியுதுடா அவளுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு. ஆனா வாயை திறந்துதான் மச்சான் அதை சொல்லவே மாட்டேங்கிறா. அதான் இப்படி ஏதாச்சும் பண்ணினா கண்டிப்பா வாயை திறந்து ஏதாச்சும் சொல்லுவான்னு நினைச்சுதான் மச்சான் பண்ணினேன்.
ஏண்டா மித்ரா சிஸ்டர் பத்தி என்னை விட உனக்கு நல்லா தெரியும். ஏண்டா இந்த மாதிரி எல்லாம் சில்லித்தனமா ஏதாச்சும் பண்ணுனா அவங்க உடனே ரியாக்ட் பண்ணி ஏதாச்சும் பண்ணிடுவாங்களா என்ன? பைத்தியமாடா நீ? ஹா?
அதுதான் மச்சான். இல்ல நான் அப்படி சொன்னோனே அவளுக்கு எவ்வளவு கோவம் வந்துச்சுன்னு தெரியுமாடா.
டேய் ஆதி, என்னடா சொல்ற? உண்மையாவா?
ஆமா மச்சான், சத்தியமா அவளுக்கு கோவம் வந்துச்சு மச்சான். ஆனா என்ன, வழக்கம் போல அப்படியே கோவப்படாத மாதிரி மேடம் அப்படியே சமாளிச்சு எஸ்கேப் ஆயிட்டாங்க.
ஓ டேய் சரிடா, அதுக்கும் நீ என்கிட்ட கேட்ட ஹெல்ப்புக்கும் என்ன மச்சான் சம்மந்தம் இருக்கு? ஹா?
<laughs> டேய், சம்மந்தம் இல்லாம உன்கிட்ட அந்த ஹெல்ப்ப நான் கேப்பனாடா?
ஐயோ டேய் சரிடா, சொல்லி தொலைடா, என்னடா பண்ணணும் இப்ப?
டேய் வருண், இல்லடா, அவ என்னதான் என்கிட்ட கோவப்படல அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு போனாலும் அவ என் மேல நல்ல கோவமா இருக்கான்னு தெரியுது மச்சான். ஏன்னா நேற்று நைட்ல இருந்து அவளுக்கு கால் பண்றேன், மெசேஜ் பண்றேன், எதுக்குமே மேடம் ரிப்ளைவே பண்ணலடா. ஏன் ஆஃபீஸ் வந்துட்டு 2-3 டைம்ஸ் கால் பண்ணி கேபினுக்கு கூப்பிட்டுட்டேன், வரவே இல்லை மச்சான். அதான் மச்சான் உன்னை வச்சு ஒரு குட்டியா பிளான் பண்ணிருக்கேன் அவளை வர வைக்கிறதுக்காக.
இல்ல புரியல, என்ன வச்சு பிளான் பண்ணிருக்கியா?
ஆமா மச்சான், நான் கூப்பிட்டேன்னு தெரிஞ்சா கண்டிப்பா வரமாட்டா. அதான் மச்சான் நீ கூப்பிட்டேன்னு சொன்னா கண்டிப்பா வருவாள். அதனாலதான் மச்சான். எப்படா என் ஐடியா?
மேய்க்கிறது எருமை, இதுல பெருமை வேறையா உனக்கு? ஏண்டா பிளான் எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்காக தான் சார் அறக்க பறக்க என்னைய ஃபாஸ்டா வர சொன்னீங்களா? ஹா?
ரொம்ப புகழாத மச்சான், எனக்கு ஒரே வெக்க வெக்கமா வருது.
டேய் நீ என்ன எளவு வேணா பண்ணு, ஆனா வெக்க மட்டும் படாத, சத்தியமா பார்க்க சகிக்கல.
டேய் வருண், சரி சரிடா. I think நீ வர சொன்னதா நான் முன்னவே அவளை கூப்பிட்டு விட்டுட்டேன்டா. இந்நேரம் வந்துகிட்டு இருப்பா, எப்பயும் கொஞ்ச நேரத்துல வந்துருவா. அதனால கொஞ்சம் அமைதியா கேஷுவலா இரு மச்சான், சரியா?
அது சரி, கேஷுவலா இருக்கணுமா? எல்லாம் என் தலை இழுத்துடா.
வந்துட்டா என் மித்து பாப்பா.
இவ ரூம்ல இருக்க மாட்டான்னு நினைச்சிட்டு வந்தா இவ என்ன அப்படி ரூம்ல பல்ல பல்ல கட்டிக்கிட்டு இருக்கான். வருண் அண்ணா வேற எதுக்கு வர சொன்னாங்கன்னு தெரியலையே. ஹாய் வருண் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா மித்ரா, நீ எப்படி இருக்க?
ஆ, நானும் நல்லா இருக்கேண்ணா. என்ன வருண் அண்ணா திடீர்னு என்ன பார்க்கணும்னு சொன்னீங்களா, என்னாச்சுண்ணா?
டேய் கேக்குறாங்களடா, பதில் சொல்லுடா. என்னடா சொல்றது இப்ப? இப்ப எதுக்குடா நீ பால் விளம்பரத்துல வர பசுமாடு மாதிரி பக்க பக்கன்னு பல்ல காட்டிட்டு இருக்க?
வருணண்ணா என்னாச்சுண்ணா?
ஆ இல்லம்மா, பார்த்து ரொம்ப நாளா இருந்துச்சா, அதனாலதாம்மா.
ஓ சரிண்ணா, அப்போ எனக்கு வேலை இருக்கு, நான் போகட்டுமா?
ஆ சரிம்மா.
என்னது கிளம்புறியா? இரு இரு, உங்ககிட்ட ப்ராஜெக்ட் சம்பந்தமா கொஞ்சம் பேசணும்.
என்ன பேசணும்?
அது டேய் வருண், டைம் ஆகுதுன்னு சொன்னியே மச்சான், நீ என்ன கிளம்பலையா மச்சான்?
அது சரி, உன்னை பத்தி தெரிஞ்சும் மித்ரா சிஸ்டர் வந்ததுக்கு அப்புறமும் நான் இங்கே நின்னல மச்சான். எனக்கு இதுவும் தேவை, இன்னமும் தேவை. நான் கிளம்புறேன்டா, பாய்.
சரி மச்சான், பார்த்து பத்திரமா போடா. அப்புறம் போகும்போது டோரை நல்லா லாக் பண்ணிட்டு போ.
எல்லாம் என் தலை இழுத்துடா. சரி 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 சிஸ்டர், அப்ப நான் கிளம்புறேன்.
ஆ சரிண்ணா, பாய்ண்ணா.
சண்டைக்காரி நீதான், என் சண்டைக்கோழி நீதான், சத்தியமா இனிமேல் என் சொந்தமெல்லாம் நீதான். சண்டைக்காரி நீதான், என் சண்டைக்கோழி நீதான், சத்தியமா இனிமேல் என் சொந்தமெல்லாம் நீதான்.
இங்கே பாரு, என்ன பேசணும் ப்ராஜெக்ட் சம்மந்தமா சீக்கிரம் சொல்லு, எனக்கு வேலை நிறையா இருக்கு, நான் போகணும்.
அப்படியா?
என்ன பண்ற நேஹா? முதல்ல விடு, ப்ராஜெக்ட் சம்மந்தமா என்ன பேசணுமோ அதை பத்தி மட்டும் பேசு, சரியா?
என்ன மித்துக்குட்டி, மாமா மேல செம்ம கோவத்துல இருக்கீங்க போல. ஹா,
என்னது கோவமா? நான் எதுக்கு உன் மேல கோவம் பண்ணோம்? ஹா,
அப்போ மேடம்க்கு என் மேல கோவம் இல்ல, அப்படிதானே?
அதைத்தான் நானும் சொல்றேன், நான் எதுக்கும் உன் மேல கோவப்படணும்? ஹா, இங்க பாரு, எனக்கு உன் மேல கோவம்லாம் இல்லை, சரியா? முதல்ல என்ன விடு, எனக்கு வேலை நிறையா இருக்கு.
அப்படியா? நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
ஏய் இங்க பாரு, நீ நம்பினாலும் நம்பலைனாலும் அதுதான் உண்மை, சரியா? முதல்ல என்ன விடு, நான் போறேன்.
போலாம் போலாம். அதுக்கு முன்னாடி மாமா உனக்கு ஒண்ணு கொடுக்கணும், அதை வாங்கிட்டு போ.
என்னது? இங்க பாரு, நீ என்ன கொடுப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதெல்லாம் என்னால் வாங்க முடியாது. அதோட உனக்கு தான் அந்த மாயா இருக்கால, நீ என்ன கொடுக்கணும்னு ஆசைப்படுறியோ அதை போய் அவகிட்ட கொடு.
ஆ ஆமாண்டி, இது கூட நல்ல ஐடியா தான். ஆனா மாயா இந்நேரத்துக்கு பிஸியா இருப்பாளே, அதனாலதான் உனக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
என்னது, அவ பிஸியா இருப்பான் தான் எனக்கு கொடுக்கலான்னு இருக்கியா? புண்ண ஜோ விடியா, முதல்ல என்ன விடு.
ஏய், நான் சும்மா சொன்னடி, அதுக்கு எதுக்கு இவ்வளவு கோவப்படுறேன்? இங்க பாருங்க மேடம், எதை எதை யார் யாருக்கு கொடுக்கணுமோ அதை அதை அவங்க கிட்ட தான் மேடம் கொடுக்கணும்.
ஆ என்னது புரியல?
புரியலையா? இதோ இப்ப புரியும் பாரு.
ஜோ என்ன பண்ற? முதல்ல விடு விடு.
ஐயோ என் மித்து பாப்பா, மேடம் நேற்று நைட்லேருந்து என் மேல கோவமா இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஆ என்னது? இங்க பாரு, நான்லாம் ஒன்றும் உன் மேல கோவமா இல்லை, சரியா?
அப்படியா? அப்புறம் எதுக்கு மேடம் நைட்லேருந்து என் போனை பிக்கப் பண்ணவே இல்லை?
ஆ இது என்ன கேள்வி? போனை இன்னைக்கு நான் உடனே எடுத்திருக்கேன்.
நீ சொல்றது ஒரு விதத்துல சரிதாண்டி. போன் வந்த உடனே எடுத்துட்டா அவ தான் மித்ராவே கிடையாது. எப்படியும் நான் 4-5 வாட்டி கால் பண்ணி 5வது வாட்டி தான் மேடம் அட்டனே பண்ணுவீங்க. ஆனா நேற்று நைட்ல இருந்து ஒரு டைம் கூட என் காலை அட்டன் பண்ணவே இல்லையே. அதுல இருந்து எனக்கு தெரிஞ்சது மேடம் என் மேல நீங்க எவ்வளவு கோவமா இருக்கீங்கன்னு.
எனது கோமாவா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நேற்று நைட்டு நான் தூங்கிட்டேன். அப்புறம் காலையிலேருந்து நான் ஃபோனே பார்க்கல, சரியா? நான் எதுக்கு உன் மேலே கோவப்படணும் சம்மந்தமே இல்லாமல்?
அது எப்படி கீழே விழுந்தாலும் மீசல மண்ணு ஓட்டலன்னு இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்ற? ஹா, சரி சரி, மித்து பாப்பா கோவப்படல தான், நம்பிட்டேன் நம்பிட்டேன், போதுமா?
ஆ ஏ இங்கே பாரு, நீ நம்மளாலும் நம்மளேனாலும் அதுதான் உண்மை, சரியா? முதல்ல விடு, நான் போகிறேன், எனக்கு வேலை நிறைய இருக்கு.
சரி சரி, போலாம் போலாம். போறதுக்கு முன்னாடி மாமா ஒன்று சொல்றேன், அதை மட்டும் நல்லா கேட்டுட்டு போ.
என்ன?
ஒரே ஒரு நிமிஷம் உங்க செல்ல கோவம் எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு மாமா என்ன சொல்ல வரேன்னு நல்லா கேளுங்க, சரியா? இங்க பாருங்க மித்து பாப்பா, இந்த ஆதியோட மனசுக்குள்ளார மித்து பாப்பாக்கு மட்டும்தான் இடம் இருக்கு. வேற யாரும் இந்த ஆதியோட மனசுக்குள்ளார வர முடியாது, ஓகேவா?
ஆ அப்படியா?
ஏ இரு இரு, இப்போ நீ சிரிச்சதானே?
ஆ எனது சிரிச்சடா? ஆமாம், எனக்கு வேறு வேலை இல்லை பாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, முதல்ல விடு, நான் போகிறேன்.
பொய் பொய் வாய் திறந்த பொய் தான். பொய் சொன்ன அந்த வாய்க்கு ஏதாச்சும் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்ல? என்ன கொடுக்கலாம்?
ஆ என்னது? முதல்ல விடியா, விடு.
அந்த பயம் இருக்கணும்டி என் மித்துக்குட்டி. மனைவி, I love you மனைவி. இப்போ ஒன்றும் இல்லை, எப்பவுமே I love you, I love you, I love you. என்னடி அப்படி பாக்குற? பதிலுக்கு லவ் you டூன்னு சொன்னா குறைஞ்சா போயிடுவா? ஹா?
என்னது? இங்க பாரு, அதெல்லாம் என்னால சொல்ல முடியாது. முதல்ல விடியா, விடு.
பாக்குறேன் பாக்குறேன் மேடம், இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே தூங்குற மாதிரி நடிக்கிறீங்கன்னு. ஒரு நாள்ல ஒரு நாள் மேடம் நீங்க லவ் பண்றத என்கிட்ட சொல்லி தான் மேடம் ஆகணும். ஆ, அன்னைக்கு வச்சுக்கிறேன்டி உனக்கு.
என்னது? ஆ அப்படி ஒன்று நடந்தா பார்க்கலாம். முதல்ல என்ன விடு, நான் போறேன்.
சரி சரிடி, ஒரு நிமிஷம் இரு.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல இல்லை.
என்ன மேடம் அப்படியே நிக்கிறீங்க? ஆ, ஒன் மோர் வேணுமா என்ன?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் கிளம்புறேன், பாய். தன்யா குட்டி, ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டியாடா?
ஆமா ஜானு, கிளம்பிட்டேன். தன்யா, சாப்பாடு ரெடியா இருக்குடா, சாப்பிட்டு போடா. இல்லம்மா வேண்டாம், பசிக்கல. நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்க ஏதாச்சும் பாத்துக்கிறேன்.
தன்யா, பாட்டி உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், மறைக்காம சொல்றியாடா?
ஆ சொல்லு ஜானு, என்ன?
இல்லடா தன்யா, நாங்கள் எல்லாருமே கொஞ்ச நாளாக உன்னை வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். நீ சுத்தமாக சரியே இல்லையே, ஏன்டா என்னாச்சு? ஏதாச்சும் பிரச்சனையா என்ன?
ஆமாண்டா தன்யா, அம்மாவுமே உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன்டா. என்னாச்சுடா, ஏன் கொஞ்ச நாளா ஒரு மாதிரி இருக்க நீ? ஹா ஹா ஐயோ ஜானு, அப்படிலாம் இல்லை, அது நான் நல்லா தான் இருக்கேன்.
இல்லை தன்யா, நீ நல்லா இருந்தனா எப்படி இருப்பேன்னு எங்களுக்கு தெரியாதா என்ன? சின்ன வயசுலேருந்து நாங்கள் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கோண்டி, நீ கொஞ்ச நாளாக சரியில்லை, ஏதாச்சும் பிரச்சனையா தன்யா? ஹா, எதா இருந்தாலும் சொல்லி எங்ககிட்ட, சரியா?
தன்யா, பாட்டி உங்ககிட்ட தான் கேட்குறாங்கடா, பதில் சொல்லு.
ஐயோ ஜானு, அப்படிலாம் இல்ல. அது கொஞ்ச நாளா ஹாஸ்பிட்டல்ல கொஞ்சம் ஹெவியா ஒர்க் இருக்கு ஜானு. நீயே பாக்குறல்ல, ஷிஃப்ட் முடிஞ்சு லேட்டா தானே வரேன், அதனால தான் ஜானு, மத்தபடி ஒன்றும் இல்ல. பாத்தீங்களா அத்தை, இவ என்ன சொல்றான்னு? இதுக்கு தான் சொன்னேன் இவ வேலைக்கெல்லாம் போக வேண்டான்னு. எங்கேயாச்சும் கேட்டாளா இவ?
மீனாட்சி, என்னம்மா பேசுற நீ? ஹா, தனியா ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சதே அவ வேலைக்கு போகணும் தானே. அதோட தனியாவுக்கு டாக்டர் ஆகணுங்கிறது பெரிய ட்ரீம். அதை இன்னைக்கு அவ படிச்சு அச்சீவும் பண்ணியிருக்கா. அவளை போய் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னா எப்படிமா அது? ஹா, வேலைனா ஒரு நாள் ஈஸியாக இருக்கும், ஒரு நாள் கஷ்டமாக தானமா இருக்கும். இதெல்லாம் அவளுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே. விடுமா, பழகிக்கட்டும்.
மா ஆமாம்மா, உங்க எல்லாருக்குமே தெரியும்ல எனக்கு டாக்டர் ஆகணுங்கிறது ரொம்ப பெரிய கனவுன்னு. நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சதே டாக்டர் ஆகி எல்லாருக்கும் சேவை செய்யணும் தாம்மா. அதில் சில நாள் அப்படி இருக்கும், சில நாள் இப்படி இருக்க தானம்மா செய்யும். அதனாலலாம் ஒன்றும் இல்லைம்மா. அதோட இந்த ஜாபை நான் ரொம்ப பிடிச்சிதாம்மா பண்ணுறேன், அதனால ஒன்றும் இல்லை சரியா? தனியா எனக்கு புரியுதுடா. ஆனால் ஒரு பெத்த அம்மாவா நீ கஷ்டப்படுறதை பார்க்கும்போது அம்மாவுக்கு உண்மையாகவே ரொம்ப கஷ்டமா இருக்குடா. அதோட நீ ஷிஃப்ட்லாம் முடிச்சுட்டு ரொம்ப டயர்டாக வரடா வீட்டுக்கு. வர வர ஆள் வேற ரொம்ப மெலிஞ்சுக்கிட்டே போற, அதனால தான்டா. அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. சுச்சுவேஷன்ஸ் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லைலம்மா, அப்பப்போ மாறிக்கிட்டே தனமா இருக்கு. அதனாலதாம்மா, மற்றபடி ஒன்றும் இல்லை.
மீனாட்சி, ஒரு அம்மாவா நீ எதுக்கு கவலைப்படுறேன்னு எனக்கு நல்லாவே புரியுதுமா. ஆனாலும் நம்ம தனியாக தான் இவ்வளோ தூரம் சொல்கிறாளாமா, விடுமா.
என்னமோ போங்கத்த, நீங்க என்னைக்கு தான் உங்க பேர பசங்களை விட்டு கொடுத்துருக்கீங்க. இங்க பாருடி தன்யா, ஒழுங்கா டைமுக்கு சாப்பிடுறி. இப்பெல்லாம் டைமுக்கு சாப்பிட கூட மாட்டேங்கிற சரியா? சரிம்மா சரி, இனிமே டைமுக்கு சாப்பிட்றேன் சரியா? என்னமோ போடி, லஞ்ச் ரெடியா தான் இருக்கு, எடுத்துட்டு வரவா? அதெல்லாம் வேண்டாமா, நானே ஒரு 3 o'clock 4 o'clock போல வந்துருவாமா, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்தே சாப்பிட்டுக்கிறேன் சரியா?
மீனாட்சி, அதாவது சொல்கிறாளாமா, விடுமா. இங்கே பாரு தன்யா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வேலை வேலைன்னு அப்படியே இருக்கக்கூடாது. ஒழுங்கா டைமுக்கு சாப்பிடணும். பாட்டி கரெக்டாக கால் பண்ணுவேன் சரியா?
சரி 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 ஜானு, உங்க என்கொயரி எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா நான் கிளம்பட்டுமா? அங்க பேஷண்ட்ஸ்லாம் எனக்காக வெயிட் பண்ணுவாங்க.
சரிடி சரி, பத்திரமா போயிட்டு வா, பாய்.
சரி ஜானு, பாய். ஆதிமாமா, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. ஆனா என்ன, எத்தனை நாள் தான் இப்படி உங்களை நான் போட்டோலயே பாக்குறதுன்னு தெரியல. உங்க கூட பார்க்கணும், பேசணும், பழகணும், அப்புறம் ரெண்டு பேரும் ஜோடியா ஊர் சுத்தணும்னு எனக்கு எவ்வளோ ஆசை இருக்குன்னு தெரியுமா? ஆனா எங்க நான் இங்க இருக்கேன், நீங்க அங்க இருக்கீங்க. அதோட எனக்கு உங்களை பார்க்கணும் போல இருக்கு ஆதிமாமா. எப்பதான் நீங்க என் கண்ணு முன்னாடி வருவீங்க? நீங்க எவ்வளோ அழகா இருக்கீங்க. உங்களுக்கு எதுக்கு ஆதிமாமா போயும் போயும் அந்த மித்ராவை பிடிச்சிருக்கு? நீங்க மட்டும் நேர்ல என்ன பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க என்னதான் விரும்புவீங்க. எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. ஐயோ, இன்னும் எத்தனை நாள் தான் நான் உங்க போட்டோ கூட பேசிக்கிட்டு இருக்கிறதுன்னு தெரியல. உங்களை நேர்ல பார்த்து பேசி பழகணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. ஏன்னா நான் தானே உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறேன். தேவி, தேவி. ஐயோ அம்மா, அம்மா என்னம்மா? என்ன தேவி, அம்மாவுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா நீ? இங்க பாரு தேவி, நான் உன் அம்மா. நீ என்ன பண்ற ஏது பண்றேன்னு எனக்கு நல்லா தெரியும் சரியா? அம்மா என்னம்மா சொல்ற, எனக்கு புரியல. நான் வரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
அது அது நான் படிச்சுக்கிட்டு இருந்தேம்மா. பாருங்க, புக்கு கூட கையில வச்சிருக்கேன். ஆமா ஆமா, நீ எப்படி படிப்பேன்னு எனக்கு தெரியாது பாரு. என்ன தேவி, படிப்பு விஷயத்துல உங்க பாட்டி ஏமாத்துற மாதிரி என்ன ஏமாத்துறான்னு நினைக்கிறியா? இல்லம்மா, அது வந்து என்ன தேவி என்கிட்டே போய் சொல்றியா நீ? இவ்வளவு நேரம் போன்ல அந்த ஆதி மாப்பிள்ளையோட போட்டோ தானே பாத்துட்டு இருந்தேன். மா இல்லம்மா, அது அது வந்து தேவி, இப்போ எதுக்கு தேவி நீ பயப்படுற? நானே உங்ககிட்ட இது சம்மந்தமா தான் பேசலான்னு வந்தேன். ஒரு நிமிஷம் இரு தேவி, வந்துடுறேன். இங்க பாரு தேவி, சும்மா நீ போட்டோவை பார்த்துட்டே இருக்க போறதுனால ஒன்றும் நடக்க போறதில்ல. நேர்ல பார்த்து பேசினாதான் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே நடக்கும். மா என்னம்மா சொல்ற? ஆமா தேவி, உங்க பாட்டி மேல எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அத்தை இது வரைக்கும் சொன்னதை செய்யாம இருந்ததே இல்லை. அவங்க கண்டிப்பா உனக்கும் அந்த ஆதி தம்பிக்கும் கல்யாணத்தை பண்ணி வைப்பாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி அவரோட மனசுல நீ இடம் பிடிக்க வேணாமாக்கும். அதுக்கு எங்கேயே இருந்தா எப்படி தேவி அது சரியா வரும்? மா நீ சொல்றதெல்லாம் சரிதாம்மா. ஆனா எப்படிம்மா, எனக்கு வேற வழி இல்லையே, நான் இங்கே தானே இருந்தாகணும். யாரு தேவி வழி இல்லைன்னு சொன்னா அதெல்லாம் எல்லா வழியும் இருக்கு. இப்ப நான் வந்ததே அதை சொல்றதுக்காக தான். என்னம்மா சொல்ற? ஆமா தேவி, நீ இங்க இருந்தாலும் அங்க இருந்தாலும் உன் கல்யாணம் கண்டிப்பா அவர் கூட தான் நடக்க போகுது. ஆனாலும் நீ அங்க அவரை பார்த்து பேசி பழகி அவங்க குடும்பத்துல எல்லார்கிட்டையும் நல்ல பேர் எடுத்தனா அது இன்னும் நமக்கு நல்ல இதா இருக்கும் பாரு. அதனால சொல்றேன் தேவி. மா எல்லாம் சரிம்மா, நான் எப்படிம்மா அங்க போக முடியும்? ஆமா தேவி, அதை சொல்ல தான் வந்தேன். உன் அண்ணன் வெற்றி இருக்கான்ல, அவன் வேலை சம்மந்தமா ஏதோ சென்னைக்கு போறானா. அங்க லட்சுமி வீட்டில் தான் போய் தங்க போறானாமா. பேசாம உனக்கு இப்போ லீவு தானே, நீயும் சென்னைக்கு போயிடு. இருக்கிற கொஞ்ச நாள்ல எப்படியாச்சும் அந்த பையனை பார்த்து பேசி பழகி அவனை பிடிக்கிற மாதிரி பண்ணிடு. அதோட நீ ஒன்றும் அந்த மித்ராவுக்கு எந்த விதத்துலையும் குறைச்சவ இல்லைங்கிறத அவங்களுக்கு காட்டு. மா என்னம்மா சொல்ற? வெற்றி என்ன லட்சுமி சித்தி வீட்டுல போய் தங்க போறாங்களா? அப்ப நான் போனாலும் அங்கதான் தங்கணுமா? ஆமாடி, நீ போனாலும் அங்கதான் தங்கணும். ஏன்? என்னம்மா பேசுற நீ? அங்கதான் அந்த மித்ரா இருப்பாளே, அவ இருக்க வீட்டுல நான் எப்படிமா? இங்க பாரு தேவி, இப்போதைக்கு வேற வழி இல்லை, நீ அங்க தங்கிதான் ஆகணும். அது மட்டும் இல்ல, நீ அந்த மித்ராவை கொஞ்சம் காக்கா பிடிக்கணும். என்னம்மா சொல்ற, எனக்கு புரியல. ஆமா தேவி, அந்த ஆதி தம்பி கிட்ட நெருங்கணும்னா நீ மித்ரா மூலமா தான் நெருங்கவே முடியும். அதனால அவளை கொஞ்சம் அக்கா அக்கான்னு கூப்பிட்டு கரெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டனா நமக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும். என்னடி யோசிக்கிற? மா இல்லம்மா, எல்லாம் சரிதாம்மா. ஆனா அவளை போய் நான் எப்படிமா அக்கான்னு அதை யோசிக்கிறேன். அதோட போயும் போயும் அவளை போய் காக்கா பிடிச்சி அதெல்லாம் என்னால முடியாதுமா. தேவி என்ன தேவி பேசுற நீ? இப்போதைக்கு நமக்கு வேற வழி இல்லை தேவி, நான் தான் தெளிவா சொல்றேனே. அந்த ஆதி தம்பியை நெருங்கணும்னா அது மித்ரா மூலமா தான் நெருங்க முடியும்னு. இங்க பாரு தேவி, மித்ராவுக்கு பார்த்த மாப்பிள்ளைய தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நாங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கோம். அதுக்கு நீ அவகிட்ட காக்கா பிடிச்சி அவளை நெருங்கினா தானே அப்புறம் ஆதி தம்பி நீ நெருங்க முடியும்.
இல்லம்மா, அது இங்க பாரு தேவி, நமக்கு ஒரு காரியம் ஆகணும்னா நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், எந்த அளவுக்கு வேணாலும் போகலாம். அதோட நீ ஒன்றும் அந்த மித்ராவை உண்மையாவே உன் அக்காவா ஏத்துக்க போறதில்லே, சும்மா வாயால தானே சொல்ல போற. நீ சும்மா லைட்டா அவளை அக்கான்னு கூப்பிட்டாவே போதும், அவ அப்படியே உன் சைடு விழுந்துருவா. அதுக்கப்புறம் உன்னோட சாமர்த்தியம், நீ எப்படி காய் நகர்த்தணுமோ அப்படி காய் நகர்த்திக்கோ. நீ சொல்றதும் சரிதாம்மா. அவரை நான் நெருங்கணும்னா இவ மூலியமா தான் நெருங்கவே முடியும். அவளை அக்கான்னு கூப்பிட்றதுக்கே எனக்கு அப்படியே வாய் கூசுது தான். இருந்தாலும் என்ன பண்றது, நமக்கு காரியாகணும்னா அவளை கரெக்ட் பண்ணி காக்கா பிடிச்சி தானே அதுக்கப்புறம் நம்ம காரியத்தை நிறைவேற்றிக்க முடியும். சரிம்மா, நான் சென்னைக்கு போயிட்டு ஆக வேண்டிய வேலை எல்லாத்தையும் பார்க்குறேன். ஆனால் சென்னைக்கு போகிறதுக்கு பாட்டி பர்மிஷன் கொடுக்கணும்லம்மா. அதெல்லாம் அம்மா பார்த்துக்கிறேன் தேவி, நீ அங்கே போய் என்ன பண்ணணுங்கிறத மட்டும் யோசி. இங்கே பாரு தேவி, அந்த குடும்பம் நல்லா பணக்கார குடும்பம். அந்த குடும்பத்துக்கு நீ மருமகளாக போனனா அதை விட சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை. அதோட தேவி, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அந்த மித்ராவுக்கு கிடைக்கவே கூடாது தேவி. அதனால நீ சென்னைக்கு போயிட்டு அந்த பையனோட நல்லா நெருங்கி பழகி அவளை விட நீ தான் பெஸ்ட்டுன்னு அந்த பையனுக்கு காட்டு தேவி, சரியா? அம்மா, சென்னைக்கு போறதுக்கு பாட்டிக்கிட்ட பர்மிஷன் மட்டும் வாங்கி கொடுங்க, மற்றது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். அதோட அந்த மித்ராவை விட எல்லாத்துலேயும் நான் தாமா ஒசத்தி. அவர்கிட்ட எப்படி பழகணுமோ அப்படி பழகி அவரை என் வசம் நான் கண்டிப்பா ஆக்குவேம்மா.